அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த தேங்காய் எப்படி என்றா அரபிக் ஹேர் ஆயில். இதை பூசுவதன் மூலம் எங்கட முடி உதிர்ந்து போவாது, முடி விழாது. அது மட்டுமில்லை, இன்றைக்கு நிறைய பேருக்கு வந்து அந்த வழுக்கை ஏற்படுது, அந்த முடி உதிர்ந்து பேத்து அந்த தட்டை மாய் அப்படி ஏற்படுது. இப்படி ஒன்றும் ஏற்படாது, அவசரமா முடி வளரும். அடுத்து வந்து எங்களோட முடியை கருமையா வைக்கும், அடுத்து மென்மை தன்மையா வைக்கும் தெரியுமா. அடுத்தது வந்து இந்த பொடுகு தொல்லையோ இந்த தலையில ஏற்படக்கூடிய நோய்களோ எதுவுமே ஏற்படாது. இந்த மருத்துவம் எப்படி செய்யப்பட்டதுண்டா, அரபிகள் முன்னைய காலத்தில் இருக்கக்கூடிய, இது சொல்லப்பட்டது பக்தாதில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பழமை வாய்ந்தவங்க இந்த மருத்துவத்தை செய்வாங்க. இது அப்படியாப்பட்ட தயாரிக்கப்பட்ட எண்ணெய். இது வந்து இங்கே ஸ்ரீலங்காலேயோ அல்லது இந்தியாலேயோ இது செய்யப்படக்கூடிய அந்த மூலிகை விஷயங்கள் போட்டு மட்டும் இல்லை செய்யப்பட்டது. இது வந்து அரபிகள் முன்னைய காலத்தில் செய்த மருத்துவம். இது பூசுவதி மூலம் நல்ல ஒரு எங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைச்சிடும். இது வந்து தொடர்ந்து 3 மாசங்கள் நாங்கள் தொடர்ந்து பூசிக்கொண்டு வந்தா இதுல பலனை அடைஞ்சு கொள்றது கேளும். விலை குறைஞ்சது தான். இது வந்து லேசில கிடைக்கல. இது வந்து நான் அந்த வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்து தான் இந்த விஷயத்தை நான் இந்த ப்ரொடக்டை உருவாக்கி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் சின்ன தான், ஆனால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. எவ்வளோண்டா 1400 ரூபா ஸ்ரீலங்கா காசின் படி 1400 ரூபா.